Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் கிறிஸ்துமஸ் தினத்தன்று நைஜீரியா மீது நடத்தி இருக்கின்ற தாக்குதல் ஆனது டொனால்ட் ட்ரம்பினுடைய சர்வதேச பயங்கரவாதத்திற்கு எதிரான புதிய போர் பிரகடனமாக இருப்பதாக ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. முன்னைய அமெரிக்க அதிபராகிய ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஈராக்கிற்கு எதிராகவும் ஆப்கானிஸ்தானிற்கு எதிராகவும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்ற போர்வையில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போரை ஆரம்பித்திருக்கின்றார் என்கின்ற கருத்தை அவர் தோற்கடிப்பதற்கு பெரும் பாடுபட்டது அவருடைய வரலாறாக இருந்தது. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கும் வேலை I S அமைப்பிற்கு எதிரான தாக்குதலை கிறிஸ்துமஸ் தினத்தன்று அவர் உத்தரவிட்டதும் நைஜீரியா நாட்டில் அப்பாவிகளாக இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள் பயங்கரவாதிகள் என்பதனால் பரந்துபட்ட தாக்குதலுக்கான உத்தரவை பிறப்பிக்கின்றேன் என்று கிறிஸ்துமஸ் நேரத்தில் அவர் கையொப்பமிட்டிருப்பதும் அதற்கான கருத்தை வழங்கி இருப்பதும் பலத்த விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நைஜீரிய அரசினுடைய ஒப்புதலுடன் இந்த தாக்குதல் நடைபெற்றதாக கூறினாலும் கூட இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. கிறிஸ்துமஸ் தினத்தன்று கையொப்பமிட்டு தனது அன்பிற்குரிய கிறிஸ்தவ மக்களை காப்பாற்ற முற்படுகின்றேன் என்று அவர் கூறியிருப்பது அவர் நினைக்கின்ற தொழுகின்ற அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கடும்போக்கு ஆட்சியை திருப்திப்படுத்துவதாக இருந்தாலும் அதற்கு எதிரான கருத்துக்களையும் உருவாக்கும். உதாரணமாக நைஜீரிய அரசு இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்டு மயிரிழையில் தப்பி பிழைக்க முற்பட்டு இது கிறிஸ்தவம் முஸ்லிம் மோதல் அல்ல என்ற கருத்தை நைஜீரியா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இது தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதலே அல்லாமல் கிறிஸ்தவர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு தாக்குதல் அல்ல என்றும் அவர் கூறுகின்றார். ஏனென்றால் நைஜீரியாவில் ஐம்பத்தி மூன்று வீதமானவர்கள் முஸ்லிம்கள், நாற்பத்தி ஐந்து வீதமானவர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இரு சமுதாயமும் நூற்றாண்டு காலமாக ஒற்றுமையாகத்தான் வாழ்கின்றன. இவர்களுக்கு உள்ளே மத மோதல் என்பது வரவில்லை. இப்பொழுது இது செயற்கையாக உருவாக்கப்படுவதானதுதான் ஆபத்தானது ஆபத்தானது என்பது அந்த செய்தி தரும் தகவலாகும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டதானது மத மோதலின் அடிப்படைதான் என்கின்றார் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியாகிய ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்த செனட்டர் டெட் குரூஸ். நைஜீரிய அரசு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தாக்குதலை தூண்டுகிறது என்று அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். நைஜீரிய அரசு கூறுகின்றது, இந்த நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பை அளிப்பதற்கு சட்டம் கிடையாது, எல்லோரும் ஒன்றுதான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதுதான் இருவருக்கும் இடையே இருக்கின்ற வித்தியாசமாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவில் இருக்கின்ற கடும்போக்கு கொன்சர்வேட்டிவ் தர மக்கள் இதை கருப்பின வெள்ளையின மோதல் என்று திரிவுபடுத்தி பார்க்கின்றார்கள் அவர்களுடைய அறிவுக்கு ஏற்றவாறு. இதே பிரச்சனை மற்ற நாடுகளிலும் வரும். அவரவர் அறிவுக்கு ஏற்றவாறு இதை தப்பாக விளங்கிக் கொள்ளக்கூடிய சூழல் இருப்பதனால் கிறிஸ்துமஸ் தினத்தை குறிவைத்து கையொப்பமிட்டிருக்க கூடாது என்பது இதனுடைய முதல் தகவலாக இருக்கின்றது. அதேவேளை டெட் குரூஸ் கூறுகின்றார், இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இன்று வரையான காலப்பகுதியில் ஐம்பதாயிரம் கிறிஸ்தவர்கள் நைஜீரியாவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினெட்டாயிரம் வீடுகள் கிறிஸ்தவர்களுடைய வீடுகள் என்ற காரணத்தினாலேயே எரியூட்டப்பட்டிருக்கின்றன என்றும் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதல் உத்தரவில் கையொப்பமிட்டதன் பின்னர் இறந்து போன தீவிரவாதிகள் உட்பட அனைவருக்கும் நத்தார் வாழ்த்துக்கள் என்று கூறியிருக்கின்றார். அவருடைய ட்ரூத் சோசலில் இது வந்திருக்கின்றது. அதேவேளை மேலும் இது போன்ற தாக்குதல் வரும் என்றே அவர் அறிவிக்கின்றார். நைஜீரியாவில் நடந்திருப்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் தான் என்று கூறப்பட்டாலும் இத்தகைய குறைபாடுகள் தாக்குதலினுடைய வியூகத்தில் இருப்பதையே காண முடிகின்றது. இந்த விவகாரத்தில் பைத்தியத்திற்கும் புத்திசாலிக்கும் இடையே மயிரிழையில்தான் வித்தியாசம் இருக்கின்றது என்று குறிப்பிடுவார்கள். அதுபோல இது பைத்தியமாக போக போகின்றதா இல்லை புத்திசாலித்தனமாக போக போகின்றதா என்பது மயிரிழையில் நடைபெறுகின்ற ஒரு நாடகமே. இந்த துறையில் டொனால்ட் ட்ரம்பை சரியாக வழிநடத்த அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். விண்வெளியில் உள்ள கிரகங்கள் தொடர்பாக இதுவரை மனிதர்கள் விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடித்த ஆய்வுகளின் அடிப்படையில் வகுத்த கொள்கைகளில் அடிப்படை மாற்றங்களை செய்யக்கூடிய அளவிற்கான புதிய கண்டுபிடிப்பு ஒன்று அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய மொன்றியலில் விண்வெளி ஆய்வாளர் ரோமன் அலர்ட் ஒரே ஒரு கிரகத்தை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாக முப்பத்தி ஏழு மணி நேரங்கள் இடைவிடாமல் அவதானித்தார். இப்படியாக ஒரு கிரகத்தை தொடர்ந்து அவதானிப்பது வழமையில் இல்லை. இவருடைய அவதானிப்பிற்கு உட்பட்ட கிரகம் நூற்றி இருபத்தி ஒன்று பி என்று அழைக்கப்படுகின்றது. இது ஒரு வாயு கிரகமாகும். ட்ரைலூஸ் என்பது இதனுடைய பெயர். ஜேம்ஸ் தொலைநோக்கியினுடைய நெரிஸ் என்கின்ற கருவியின் மூலமாகவே இதை பார்த்த பொழுது, பொதுவாக கிரகங்கள் ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வருகின்ற பொழுது அவற்றினுடைய பாதையில் எப்படி வாயு தள்ளப்படுகின்றது என்பதைத்தான் விஞ்ஞானிகள் நோக்கி வந்தார்கள். ஆனால் நூற்றி இருபத்தி ஒன்று பியில் இந்த வாயு தள்ளுகையானது முன்னும் பின்னுமாக இரண்டு பக்கங்களாக இருந்ததுதான் ஆச்சரியத்தை தந்திருக்கின்றது. இந்த கிரகமானது ஹீலியம் வாயுவை வெளிவிடுகின்றது. இது கிரகத்தினுடைய மொத்த அளவில் அறுபது வீதமாக இருக்கின்றது இந்த வெளியேற்றம். இது யாருமே எதிர்பார்க்காத அளவில் இருப்பதாக அவர் கூறுகின்றார். இது தனது நட்சத்திரத்தை நெருங்க நெருங்க இதனுடைய வெப்பமானது ஆயிரக்கணக்கான டிகிரி மேல் நோக்கி உயர்வடைந்து செல்லுகின்றது. அதேவேளை ஹீலியம் வாயுவை ஒரு பகுதி பின்னால் தள்ளிக்கொண்டு செல்ல அதன் அருகில் இருக்கும் கிரகத்தினுடைய ஈர்ப்பு விசை காரணமாக இன்னொரு பகுதி முன்னால் இழுபட்டு செல்லுகின்றது. எனவே சுழன்று கொண்டிருக்கின்ற ஒரு கிரகமானது பின்பக்கமாகத்தான் வாயுவை தள்ளும் என்பதல்ல, முன்பக்கமாகவும் தள்ளுகின்ற பொழுது அதனுடைய காட்சி மாறுகின்றது. எனவே கிரகங்கள் குறித்த ஆய்வில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இந்த காட்சியானது ஏன் முக்கியமானது என்றால், இந்த பிரபஞ்சமானது அழிவடையும் காலம் இவ்வளவு தொலைவில் இருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் வகுத்த காலத்தை விட மிக விரைவாக அதனுடைய முடிவு இருக்கின்றது என்ற அதிர்ச்சி செய்தி இதில் இருப்பதாக இன்றைய விஞ்ஞான சஞ்சிகை தெரிவிக்கிறது. இதனால் கிரகத்தின் விட்டத்தை விட நூறு மடங்கு அதிக அளவு இந்த வாயு பரவலாக்கம் அடைகின்றது. இந்த இரட்டை விசையானது கிரகங்களினுடைய வளர்ச்சியை ஆராயும் முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இவைகள் வாயுவை இழக்கின்ற பொழுது கல்லாக மாற்றமடையும் என்றும் கருதப்படுகின்றது. இந்த கருத்தானது பிரபஞ்ச ரீதியாக வகுக்கப்பட்டிருக்கின்ற கருத்தில் ஒரு மாற்றம் என்று இன்றைய காலை செய்தி தெரிவிக்கின்றது. நியூசிலாந்தும் இந்தியாவும் தடையற்ற வர்த்தகத்தை செய்ய இருப்பதாக நியூசிலாந்தினுடைய பிரதமர் கிறிஸ்டோபர் லுக்சன் தெரிவிக்கின்றார். இந்த ஒப்பந்தமானது ஏறத்தாழ நடைமுறைக்கு வருகின்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. இதை தன்னுடைய காலம் மேலும் சிறப்பாக நிறைவேற்றும் என்று அவர் கூறுகின்றார். ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களை கொண்ட இந்தியாவிற்கு நியூசிலாந்து பொருட்களை ஏற்றுமதி செய்வதானது ஒரு பெரிய சந்தை கிடைப்பதை போன்ற அதிர்ஷ்டமாக அமையும். இது நியூசிலாந்தில் வேலை வாய்ப்பை உயர்த்தும், பொருளாதாரத்தை உயர்த்தும், மேலதிக ஏற்றுமதி திறனை வளர்க்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதே போல இந்தியாவினுடைய ஏற்றுமதிகளும் நியூசிலாந்து சந்தையை நிரப்பும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஐம்பத்தி ஏழு வீதமான பொருட்களுக்கு வரி இல்லை என்றும் இந்த வரியற்ற நிலையானது எண்பத்தி இரண்டு வீதமாக உயர்வடையும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். தடையற்ற வர்த்தகம் எத்தகைய விளைவுகளை தருகின்றது, யாருக்கு லாபமாக அமைகின்றது என்பதை பொறுத்து இதனுடைய அடுத்த கட்டங்கள் செல்லும் என்பதே இந்த செய்தி தரும் பாடமாக இருக்கின்றது. இது நியூசிலாந்திற்கு அதிக லாபம் தருமாக இருந்தால் இந்தியா அதற்கு இணங்காது, இந்தியாவிற்கு அதிக லாபம் தருமாக இருந்தால் நியூசிலாந்து இணங்காது. தடையற்ற வர்த்தகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய தடையே இதுதான். எனவே தடையுள்ள வர்த்தகத்தை விட தடையற்ற வர்த்தகம் மிக பெரும் சிரமம் என்பதை இவர்கள் இருவரும் உணர்ந்து அதை எப்படி சீர் செய்து வெற்றிகரமாக கொண்டு செல்லப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அந்த பயணமே அவர்களுடைய வெற்றியாக அமையும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.